அல்லேலூயா. இந்த அருமையான நாள்ல இந்த நாளை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு அழகா சொல்றான் சங்கீதக்காரன், நூத்தி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் முதலாம் வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு
கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போதே மகிழ்ச்சி.
வாருங்கள் என்று
அம்மா போஸ்ட் போன் பண்ணி எனக்கு சொன்ன போதே மகிழ்ச்சி. இங்க வந்த போது மகிழ்ச்சி அல்ல, வசனத்தை வாசிக்கிற போது, உங்க உங்களோட கூட சேர்கிற போது அல்ல, ஆண்டவர்களுடைய ஆலயத்துக்கு வர வேண்டும், ஆண்டவருடைய சத்தியத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அவனுக்கு சொன்ன போதே என்ன இருந்துச்சா? மகிழ்ச்சி. இந்த நாளின் செய்தி அதுதான். ஆறுதல் அளிக்கும் ஆண்டவர், ஆதரிக்கும் ஆண்டவர், அதிசயங்களை செய்யும் ஆண்டவர். நம்மை ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர். முதல்ல யாரை பார்க்கிறாரு ஆண்டவரு? யாரை பார்க்கிறாரு? யாரை பார்க்கிறாரு? முதல்ல மகதலேனா மரியாளை பார்க்கிறாரு. மகதலேனா மரியாளை பார்த்தவொடனே ஆண்டவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு வாசிங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
இயேசு அவளை பார்த்து,
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய்?
ஏன் அழுகிறாய்? யாரை தேடி
என் ஆண்டவர் விசாரிக்கிற ஆண்டவர். கேள்வியிலே பதில் வைக்கிறார் ஆண்டவர். இல்ல, ஏன் அழுகிறாய்?
யாரை தேடுகிறாய்?
அவ தேடிட்டு இருக்காரு, ஆண்டவருக்கு தெரியாதா? ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? நம்முடைய கூட நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் விசாரிக்கிற ஆண்டவராயிருக்கிறார். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே ஆண்டவர் சமூகத்துக்கு வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் விசாரிக்கிறவராயிருக்கிறார். ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? என் ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய கஷ்டம், நம்முடைய கவலை, நம்முடைய கண்ணீர், நம்முடைய சோகம், நம்முடைய தேவை, நம்முடைய குறைவுகள் ஆண்டவருக்கு தெரியும். குறைவுகளை அறிந்த ஆண்டவர், தேவைகளை அறிந்த ஆண்டவர், தேவைகளை சந்திக்க வல்லவராய் என் ஆண்டவர் இருக்கிறார். ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவைகளை அறிந்த ஆண்டவர் மாத்திரமல்ல, நம்மை விசாரிக்கிற ஆண்டவர். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எரேமியாவின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் வாசிங்க.
ஆனாலும் நீதிமானை சோதித்தறிந்து உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிற சேனைகளின் கர்த்தாவே,
ஆனாலும் நீதிமானை சோதித்தறிந்து உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் பார்க்கிற சேனைகளின் கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு
நீர் அவர்களுக்கு நீதியை சரிக்கட்டுகிறதை காண்பேனாக.
காண்பேனாக.
என் காரியத்தை உம்மிடத்தில்
என் காரியத்தை உம்மிடத்திலே சாட்டி விட்டேன். எவ்வளவு அற்புதம் பாருங்க. மறுபடியும் வாசிப்போம் அந்த வசனத்தை. என் காரியத்தை என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டி விட்டேன். என்னுடைய காரியத்தை உம்மிடத்திலே சாட்டி விட்டேன் என்ன அர்த்தம்?
தூக்கி போடுறது. எனக்கு என்ன கஷ்டம், அது ஆண்டவர் பார்த்துக்கணும். அவர்கிட்ட நான் தூக்கி போடுகிறேன். ஆண்டவரே என் காரியத்தை உம்மிடத்துல சாட்டி விடுகிறேன். எந்த கஷ்டம், எந்த பிரச்சனை, எந்த நிந்தை, எந்த உபத்திரவம், எந்த குறைவு இருந்தாலும் உம்மிடத்துல சாட்டி விட்டேன். என் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஏன்? நீர் விசாரிக்கிற ஆண்டவர். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நம்மை தந்தருளினாரா? அவரை தந்தருளினார். அவர் வந்ததே ஆண்டவர் உங்களை என்னை மீட்கத்தான். பவுல் அழகாக சொல்லுகிறான், கிறிஸ்துவோட கூட பாடுபட்டேன், கிறிஸ்துவோட கூட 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 கிறிஸ்துவோட கூட பாடுபட்டேன், கிறிஸ்துவோட கூட சிலுவையிலே அறையப்பட்டேன். ஆண்டவர் சிலுவையிலே அறையப்படல, நானும் அவரோட கூட, நாமும் அவரோட கூட சிலுவையிலே அறையப்பட்டோம். கிறிஸ்துவோட கூட பாடுபட்டேன், கிறிஸ்துவோட கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், கிறிஸ்துவோட கூட மரித்தேன், கிறிஸ்துவோட கூட அடக்கம் பண்ணப்பட்டேன். பெரிய வெள்ளிக்கிழமையோடு முடிந்து விடுகிறது கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்துவோடே கூட மரித்தேன், கிறிஸ்துவோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டேன், ஆனால் கிறிஸ்துவோடே கூட உயிர்த்தெழுவேன். கிறிஸ்துவோட உயிர்த்தெழுவது மாத்திரமல்ல, கிறிஸ்துவோடே கூட அரசாளுவேன். இன்னைக்கு நீங்க தனியா உட்காருங்கன்னு நினைக்காதீங்க, உங்க பக்கத்துல ஆண்டவர் உட்கார்ந்து இருக்காரு. அல்லேலூயா. உங்க பக்கத்துல ஆண்டவர் இருக்கிறார். வாசிங்க ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன்.
ஆ ஆ ஆ அவர் வழி, ஆண்டவர் எப்படிப்பட்டவராம் பாருங்க.
அவர்களை
அவருடைய வாசிங்க மாடியா, அவர்கள் வழிகளை, எவர்கள் வழிகளை, நம்ம வழிய, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருடைய வழியும் ஆண்டவர் பார்க்கிறவரா இருக்கிறாரு.
அவர்கள் வழிகளை
நீங்க நினைக்கலாம், ஐயோ உலகம் என்னை கவனிக்கலையே, உலகத்தார் என்னை கவனிக்கலையே, என் கணவன் என்னை கவனிக்கலையே, என் மனைவி என்னை கவனிக்கலையே, என் பிள்ளைங்க. ஆனால் ஆண்டவர் கவனிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கவனிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். என் அன்பு மக எங்க இருக்கிறா, என் அன்பு மக எங்க இருக்கிறா? அவர் திட்டம் பண்ணுகிற ஆண்டவர், நிறைவேற்றுகிற ஆண்டவர். திட்டம் பண்ணினேன் நிறைவேற்றுவேன், சொன்னேன் செய்து முடிப்பேன். ஆண்டவர் திட்டம் பண்ற ஆண்டவர் மாத்திரமல்ல, திட்டம் பண்ணினதை நிறைவேற்றுகிற ஆண்டவர். உங்களை குறித்த திட்டம், உங்கள் பிள்ளைகளை குறித்த திட்டம், உங்களுடைய ஊழியத்தை குறித்த திட்டம், உங்களுடைய குடும்பத்தை குறித்த திட்டம், உங்களுடைய சபையை குறித்த திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். வாசிமாந்த வசனத்தை ஐம்பத்தி ஏழு பதினெட்டு.
அவர்கள் நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன்.
அவர்கள் வழியை நான் பார்த்து நம்மை குணமாக்குகிற ஆண்டவர், ஆ நம்மை நடத்துகிற ஆண்டவர்.
அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களில் துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன்.
ஆ ஆ பாருங்க, ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர், நமக்கு ஆறுதலை தருகிற ஆண்டவர், உங்களுக்கும் எனக்கும் ஆறுதலை தருகிற ஆண்டவர். கவலைப்படாதீங்க, என் ஆண்டவர் இருக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வருகிற போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அதனால்தான் அங்கே தூதன் சொல்றான், அவர் இங்கே இல்லை, வந்து பாருங்கள், போய் சொல்லுங்கள். நம்ம சாட்சிகளாக இருக்க ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஆண்டவர் பாவம் செய்யாதே நீ போன்னு சொல்ல. எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிங்க. யோவான் எட்டு பதினொன்று. ம்
இல்லை ஆண்டவரே என்றார்.
என்றால் இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ.
இயேசு அவளை நோக்கி,
என் ஆண்டவர் ஆறுதலை தருகிற ஆண்டவர். நாம கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற வேளையிலே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற வேளையிலே ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துகிற ஆண்டவராய், உங்களை இன்னும் ஆறுதல் படுத்துகிற ஆண்டவர். இன்னொரு வசனம் வாசிங்க. சங்கீதங்கள் புஸ்தகம் தொண்ணூத்தி நாலாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். என் உள்ளத்தில் விசாரங்கள், கவலைகள், கண்ணீர், போராட்டம் எல்லாம் பெருகிற போது உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
ஆண்டவர் தேற்றுகிற ஆண்டவர். அதனால்தான் அவருக்கு என்னன்னு சொல்றோம், தேற்றரவாளன். ஒரு நான் ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். ஒன்னு யோவான் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். யோவான் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்.
மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
எனக்குள்ளே, உங்களுக்குள்ளே, நமக்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி, ஏன் வார்த்தையான தேவன், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த தேவன் வார்த்தையாகி தேவன் எங்க இருக்காரா? அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே, உங்களுக்குள்ளே, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதனாலதான் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் தேர்தலையும் தருகிற ஆண்டவராக இருக்க. வாசி அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபது இருபது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், உனக்கு
நித்திய வெளிச்சமாயிருப்பார். சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை.
மறைவதும் இல்லை
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
இருப்பார், உன் துக்க நாட்கள்.
உன் துக்க நாட்கள் முடிந்து
பாருங்க, டே நைட்டு எல்லா நேரத்திலையும் ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிற ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி தேர்தல் படுத்தி உங்களுக்கு இந்த நாளில், இந்த அருமையான ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அழைக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். வாக்குத்தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன்றும் இருக்கிறது. அதனால கட்டளைகளை ஆண்டவர் நிறைவேற்றுகிற ஆண்டவர். வாசிங்களேன் சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினாலாம் வசனம். நம்முடைய தேவன் ஆ ஏன்னா எது வரைக்கும் நடத்துவாரா? மரண பரியந்தம், எண்ட்லெஸ் மரண பரியந்தம் ஆண்டவர் நம்மை தொடுவார். ஏன்னா அவர் ஆறுதல் படுத்துகிற ஆண்டவர். ஆறுதல் படுத்துகிற ஆண்டவர் மாத்திரமல்ல, நம்மை ஆதரிக்கிற ஆண்டவர். நம்மை ஆதரிக்கிற ஆண்டவர் மாத்திரமல்ல, அதிசயங்களால் நம்முடைய வாழ்க்கையை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. வாசி நாற்பத்தாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், நாற்பத்தி ஆறு பதினொன்னு ஏசாயா.
அதை சொன்னேன், அதை நிறைவேற்றி, அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன்.
அதை சொன்னேன், நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன். பாருங்க, திட்டம் பண்ற ஆண்டவர். முதலாவது என்ன சொன்ன? மூணாவது கொட்டாவி. முதல்ல என்ன சொன்ன? ஆறுதல் அளிக்கும் ஆண்டவர், அதுனா ஆதரிக்கும் ஆண்டவர். பாருங்க, வாசிங்களேன், சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தஞ்சாம் வசனம். நான் இளைஞனாய் இருந்தேன்,
முதிர் வயது உள்ளவனானேன்,
முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் எவ்வளவு தெளிவா சொல்றேன் பாருங்க, நான் இளைஞனாய் இருந்தேன்,
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்ட முதிர் வயது உள்ளவனுமானேன்,
முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி, அவன் பிள்ளைங்கன்னு சொல்ல என்னன்னு சொல்றான், அவன் சந்ததி அப்பத்துக்கு அலைந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. யாருடைய சந்ததி? கர்த்தரை தேடுகிற சந்ததி. ஏன்? ஆண்டவர் நம்மை ஆறுதல் மட்டும் அர்த்தத்துல ஆண்டவர் நம்மை ஆதரிக்கிறார். என்ன சொல்றார்? வாசிக்கிற வசனம் முப்பத்தி ஏழு இருபத்தஞ்சு. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் ஆனேன், ஆனாலும்
நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
ஆ நான் காணவில்லை. நான் காணல, சின்னதுல இருந்து நான் பெருசு வரைக்கும் பார்க்கிறேன், காணவில்லை. வாசிங்களேன், ரெண்டு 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 நாளாகும் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரட்சித்து ஆதரிக்கிற ஆண்டவர், ரட்சித்து ஆதரிக்கிற ஆண்டவர்.
எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிபின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்து.
ஆனா நாம் ஆண்டவர் ஆதரிக்கும் போது அவரோட கூட இணைந்துடணும். ஆண்டவர் செய்வார், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ரெண்டு நாளாகமத்துல ஆ அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொருத்தர் பாசிங்க பாருங்களேன், அதுதான் இதுல பிரச்சனையே. வாசிங்க, ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எசேக்கியா உங்களை வஞ்சிக்கவும் இப்படி உங்களை சோதிக்கவும் இடம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அவனை நம்பவும் வேண்டாம். ஏனென்றால் எந்த ஜாதியின் தேவனும் எந்த ராஜ்யத்தின் தேவனும் தன் ஜனத்தை என் கைக்கும் என் பிதாக்களின் கைக்கும் தப்புவிக்க கூடாதிருந்தது.
ஆ ம்
உங்கள் தேவன் உங்களை என் கைக்கு தப்புவிப்பது எப்படி என்கிறார் என்று சொல்லி.
எத்தனை வசனத்தை முடிச்சிருக்க? பதினஞ்சு. அதுல என்ன சொல்றான்? அசிரியா என்ன பண்றான்?
நிந்திக்கிறான். ஹல்லேலூயா. வாசிங்களா அடுத்த வசனத்தை, முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு. அதே ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு.
நீங்கள் திடன்கொண்டு தைரியமாய்
நீங்கள் திடம் கொண்டு உற்சாகப்படுத்துறான் பாருங்க. ஒருத்தவங்க நிந்திக்கிறாங்க, ஒருத்தவங்க உற்சாகப்படுத்துறான். வாசிங்க.
நீங்கள் திடன்கொண்டு தைரியமாயிருங்கள்.
நீங்கள் திடம் கொண்டு தைரியமாயிருங்கள்.
அசீரிய ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
ஆ ஆ ஆ இருங்கள்.
அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
அவளோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிக.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
கரங்களை தட்டு. ஏன்? ஆண்டவர் நமக்கு ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர் மாத்திரமல்ல, நம்மை ஆதரிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். வாசிங்களேன் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபது முப்பத்தி நான்காம் வசனம். ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர், ஆறுதலாய் இருக்கிற ஆண்டவர் மாத்திரமல்ல, ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர். வாசிங்கம்மா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம்.
என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் இந்த நகரத்தை இரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான்.
ஆ ஆ ஆ ஆ என்பதை ஆ பாருங்க, நமக்கு ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர், ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர் எப்படி கூட்டுறாரா வாசிங்களேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபது ஆறு இருபது ஆறு.
உன் நாட்களோடு பதினைந்து வருடங்களை கூட்டுவேன்.
ஆ ஆ
உன்னை இந்த நகரத்தை அசீரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த நகரத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார்.
ஆ ஆ என் நிமித்தம் நிமித்தமும் ஆ பாருங்க, ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர். இந்த நகரத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் நம்முடைய சபைக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரா? ஆதரவா இருப்பாராம் இல்லையா? நாமும் கூட பல வேளையில உலகத்தை நம்பி ஓடாய் கொண்டிருக்கிறோம், உலகத்தானை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரோ என்னை குறித்து தெரியும், நம்முடைய குடும்பத்தை குறித்து தெரியும், நம்முடைய பிள்ளைகளை குறித்து தெரியும், நம்முடைய ஊழியத்தை குறித்து தெரியும். திட்டம் பண்ணுகிறேன், நிறைவேற்றுவேன், சொன்னேன், செய்து முடிப்பேன். ஆண்டவர் திட்டம் பண்ணுகிற ஆண்டவர் மாத்திரமல்ல, திட்டம் பண்ணதை நிறைவேற்றுகிற ஆண்டவராய், நிறைவேற்றி முடிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். பாருங்க, திட்டம் பண்ணினேன். வாசிங்க நாற்பத்தாறு பதினொன்னு. எவ்வளவு அருமையான வசனம். நாற்பத்தாறு பதினொன்னு.
அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து.
அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். ஆண்டவர் செய்து முடிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் கேட்கறது ஒண்ணுமே இல்லைங்க. நாம் மறைக்காதவர்களாய் ஆண்டவற்றிலே மறைக்காத. அதனால்தான் இங்க என்ன சொல்றோம், நம்ம மறந்துடுவோம். அதனால சொல்றோம், முதல்ல என்ன சொன்னேன்? ஆறுதல் அளிக்கும் தேவன், ஆதரிக்கும் தேவன், கடைசியா அதிசயமாய் வழிநடத்துகிற தேவன். வாசிமா வசனத்தை, யோவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். யோவேல் ரெண்டு இருபத்தாறு.
நீங்கள் பூர்ணமாக சாப்பிட்டு
ஆ ஆ பூரணமாய் வாசிமா, நல்லா நல்லா வாசிமா, சூப்பரா வாசிக்கிறீங்க.
நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு
சம்பூர்ணமாய், பூரணமாய் இல்ல, சம்பூர்ணமாய், சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி.
திருப்தி அடைந்து.
பாருங்க, வார்த்தையை ரொம்ப அழகா கவனிங்க. திருப்தி ஆண்டவர்ட்ட மாத்திரந்தாங்க.
ஐந்தப்பம் ரெண்டு மீன் கொண்டு போகும்போது அவர்கள் திருப்தியாய் சாப்பிட்டு தான் பன்னெண்டு கூடைகள் விட அப்பத்தை எடுத்தாங்க. திருப்தி. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தா திருப்தி. நீங்கள் பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து
திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
ஆ துதிக்கின்ற
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை அதிசயமாய் ஆண்டவர் வழிநடத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நம்மை ஆறுதல் அளிக்கிற தேவன், ஆதரிக்கிற தேவன், அதிசயமாய் வழிநடத்துகிற தேவனாய் என் ஆண்டவர் இருக்கிறார். எவ்வளவு அற்புதம். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். துதிச்சோமா? இன்றைக்கு துதிச்சிருப்பீங்க இல்லையா? அப்ப துதித்தோம்னா நம்மை ஆண்டவர் திருப்தி ஆக்குவார். சம்பூர்ணமாய் நாம சாப்பிடுவோம், நம்முடைய பிள்ளைகள் சாப்பிடுவார்கள். அதனாலதான் சங்கீதக்காரன் அழகா சொல்றான், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவனுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு அலைந்து திரிகிறதையும் நான் கண்டதில்லை. இந்த அருமையான நாளில, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில கர்த்தர் நம்மை ஆறுதல் அளிக்க இருக்கிறார், நம்மை ஆதரிக்க இருக்கிறார், நமக்கு அதிசயங்களை காண செய்ய சித்தமுள்ளவராயிருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மீகா ஏழு பதினைந்து.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ ம் எப்படிப்பட்ட ஆண்டவர் பாருங்க. வாசிமா. நீ எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளிலிருந்து நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண செய்கிற ஆண்டவர்.
புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே
நீங்கள் எங்க இருந்து புறப்பட்டீங்களோ, உங்களுடைய குடும்பத்தும் எங்க இருந்து புறப்பட்டுச்சோ, உங்களுடைய வீடு எங்க இருந்து புறப்பட்டுச்சோ, உங்களை அதிசயங்களை காண ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அதிசயங்களை கண்டுகொண்டே இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு மாச வருடமும் ஆண்டவர் அதிசயங்களை காண சித்தமுள்ளவராயிருக்கிறார். நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவரை தேடுகிறவளாய், அவருடைய சமூகத்திலே வருகிறவராய். வாசிங்க இந்த வசனத்தை மறுபடியும்.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
ஆ புறப்பட்ட நாளில் ஆ ஆ பாருங்க, அதிசயங்களை காண செய்வார். நமக்கு எவ்வளவு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் தராரு. ஆனா ஆண்டவர் என்ன கொடுக்குறாரு நமக்கு? பகலாகிலும் இரவாகிலும். வாசிங்க அறுபது இருபது, ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை.
கர்த்தரே உனக்கு நித்திய
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ. எவ்வளவு அற்புதம் பாருங்க. உங்கள் துக்க நாட்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில முடிந்து போக ஆண்டவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இந்த ஏபிசி சபையில இந்த நாள்ல வந்து அமர்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்கள் துக்க நாட்களை முடிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும், முடிந்து போகும்.
எனக்கு அருமையானவர்களே, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில இன்று நடத்தியவர் இனிமேலும் நடத்துவார், இனிமேலும் நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வாசிங்களேன், ஒன்று கொரி ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து அவர் எங்களை தப்புவித்தார்.
ஆ தப்புவித்தார், இப்பவும் தப்புவிக்கிறார், இன்னமும் பாருங்க, தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்புவிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார்.
இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இனி வந்தாலும் சரி, நேற்றைய தினத்துல இருந்த ஆண்டவர் இன்றைய தினத்துல நம்மோட கூட இருக்கிறார். நாளைக்கு நம்மோட கூட வர சித்தமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததியை ஆண்டவர் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நம்மை ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர், நம்மை ஆதரிக்கும் ஆண்டவர் இன்றைக்கு அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மீகா ஏழு பதிமூணு வாசிமா. மீகா ஏழு பதிமூன்று. ஆ பதிமூணு. ஆ
தன் குடிகளின் நிமித்தம் அவர்கள் கிரியைகளுடைய பலன் மீறுதலின் நிமித்தம் தேசம் பாழாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ வாசிங்க.
கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உம்முடைய சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினாலே மேய்த்தருளும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிற ஆண்டவர், நம்மை ஆறுதல் அளிக்கிறார், ஆதரிக்கிறார், அதிசயங்களை காண பண்ணுகிற ஆண்டவராயிருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முடிக்க போகிறேன். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்னு.
கர்த்தர் நித்தமும் உம்மை நடத்தி
கர்த்தர் நித்தமும், அப்படியே நித்தமா நித்தமும், கர்த்தர் daily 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 என்ன பண்றாரா? நம்மை நடத்துகிறார். கலங்காம இருங்க. அம்மா கொடுக்குற வசனங்கள், அம்மா கொடுக்குற பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஆறுதலின் வார்த்தையை கொடுப்பாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கண்ணீர் விடாதீங்க, ஆண்டவர் உங்களோட இருப்பார், ஆண்டவர் உங்களோட கூட இருப்பார். அவர் ஏன்? அவர் நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குறாரு. உன் உடம்ப, உன்னுடைய வயிறை, உன்னுடைய நாக்கை இல்ல, ஆண்டவர் என்ன பண்றாரா? உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராய், நம்மை அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். பாருங்க, நீ நித்தமும் நம்மை நடத்துகிற ஆண்டவர், மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்குகிற ஆண்டவராய் இருக்கிறார்.